அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, விருச்சிகம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஜூன் மாதம் முடிவுக்கு வரக்கூடிய அந்த 8 பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த செயல்ல வெற்றியும் அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய சாமர்த்தியமான விருச்சிகம் ராசிக்காரங்க. 12 ராசிகள்ல விருச்சிகம் ராசி கொஞ்சம் வித்தியாசமான ராசியா இருக்குங்க. அதில் பிறந்தவர்கள் குணமும் கொஞ்சம் வித்தியாசமானதாங்க தாங்க இருக்கும். விருச்சிகம் ராசியோட அதிபதினு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுங்க. விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க. விருச்சிகம் ராசிக்கு நட்பு ராசி யாராருன்னு பார்த்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி, மகரங்க. இவங்களுக்கு பகை ராசி இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா கும்பம், மிதுனம், சிம்மங்க. விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க படிப்படியா முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பொழுதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. தைரியமா எந்த செயலையும் செய்வாங்க. எந்த வேலையா இருந்தாலும் தந்திரத்துடன் செய்வாங்க. அடுத்தவர்கிட்ட அன்பா பழகுவாங்க. வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அதிகமாக தாங்க நிறைந்து காணப்படும். பெரும்பாலும் இவங்க லட்சியவாதிகளாக தாங்க இருப்பாங்க. இந்த லட்சியமே இவங்களை அதிக அளவுல உழைக்க வைக்குங்க. இவங்களுடைய கனவையும் அடைய வைக்குங்க. தன்மானத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னை ஒருவர் மதிக்கவில்லை என்றால் அவர்களை தூக்கி எறியக்கூட தயங்க மாட்டாங்க. அன்பாக நடந்து கொள்பவரிடத்துல அதை விட பல மடங்கு அன்பு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் பழைய பழக்க வழக்கங்களை உறுதியாக கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. காலம் நேரம் பார்த்து கச்சிதமாக காரியங்களை முடிப்பதில் இவர்கள் வல்லவர்களாயிருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய தொழிலை செய்து வந்தா அதுல கண்டிப்பா உச்சத்தை தொடுவாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில முதலாளித்துவம் உடையவர்களாய் இருப்பாங்க. பணியாளர்களிடத்துல அமைதியா பேசி வேலைகளை வாங்கும் திறமை இவங்க கிட்ட இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்குங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க.
விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நட்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அளவில் தாங்க இருக்கும். இவங்களுடைய நண்பர்கள் கொஞ்சம் குறைந்த அளவில் தாங்க இருப்பாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டாங்கங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க நியாய அநியாயங்களை தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பாங்க. தேளின் குணத்தை கொண்டவர்கள் என்பதால குறும்புத்தனமும் விஷத்தனமும் அதிகமாக இவங்க கிட்ட இருக்குங்க. முன்கோபமும் அதிக அளவில் இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த முயற்சியில ஈடுபட்டாலும் தளராது அயராது முயன்று பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. இவர்களுடைய விருப்பு வெறுப்புகளை அனுசரித்து செல்லும் குணமுடைய வாழ்க்கை துணை இவங்களுக்கு அமையுமாங்க. வரவுக்கேற்ற செலவு செய்து குடும்பத்தை அக்கறையுடன் நடத்துவாங்க. பெரும்பாலும் அரசு உத்தியோகம், அரசியல் ஆதரவு, காவல்துறை, இராணுவ பணி, மருத்துவர், மருந்து சம்பந்தமான தொழில், நெருப்பு சம்பந்தமான தொழில்ல இவங்க இருப்பாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க பார்க்கறதுக்கு கரடு முரடா இருந்தாலும் உள்ளுக்குள்ள இனிமையான பழக்க வழக்கங்கள் கொண்டவர்களாய் இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. இவங்க ஒரு புதிரான நபர்களாய் இருப்பாங்க. எப்போதுமே எப்படி நடந்து கொள்வாங்க என்று இவங்களை கணிக்கவே முடியாதுங்க. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட இவங்க முருகப்பெருமானின் அருளை பெற்றவங்களா இருப்பாங்க. இவங்க தீவிரமான உணர்ச்சி வசக்கூடியவங்களா இருப்பாங்க. எதையும் எளிதில் மறக்காதவர்களா இருப்பாங்க. எல்லாரையும் எளிதில் மன்னிக்காதவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பல கோணங்கள்ல யோசிச்சு பரிசீலனை செய்த பிறகே அந்த காரியத்தை நெருங்குவாங்க. நெருங்கி பழகுனா உண்மையாகவும் அர்ப்பணிப்பு உணர்வுடையனும் இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யப்படக்கூடியவங்களா நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க இருக்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதனால சுபயோகமும் ஏற்படும், ராஜயோகமும் ஏற்படுங்க. இந்த மாதிரி தாங்க உங்களுடைய வாழ்க்கையில 50 ஆண்டுக்கு பிறகு திரிகிரக யோகம் ஏற்படுதுங்க. மிதுனம் ராசியில ஏற்படக்கூடிய இந்த யோகத்தினால உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. சந்தோஷம் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையை நீங்க இனி வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க.
நவ கிரகங்கள் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போது நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்குங்க. இதுவரைக்கும் கஷ்டப்பட்ட விருச்சிகம் ராசிக்கு இனி சக்தி வாய்ந்த யோகங்களால நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. புதன் பகவானுடைய சொந்த வீடான மிதுனம் ராசியில புதன், சூரியன், குரு ஆகிய 3 கிரகங்களின் சேர்க்கையால இந்த திரிகிரக யோகம் ஏற்படுதுங்க. இந்த யோகத்தினால உங்களுடைய வாழ்க்கையில இன்பங்கள் பல மடங்கு அதிகரிக்க போகுதுங்க. உங்கள் ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. பண வரவு கூட போகுதுங்க. உறவுகளிடத்துல நல்லிணக்கம் ஏற்பட போகுதுங்க. கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. பண வரவு, உறவுகள் மேம்பாடடைய போகுது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. தாயுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. மறைமுக எதிர்ப்புகள் குறைய போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம், நிம்மதி எல்லாம் அதிக அளவுல ஏற்பட போகுதுங்க. சொல்ல போனா நீங்க நிம்மதியா தூங்கி ரொம்ப நாள் இருக்கும். கவலைகள்லையும் குழப்பத்திலையும் உங்களுக்கு தூக்கமே வந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மனதில் இருக்கிற குழப்பம் நீங்கி நீங்க நிம்மதியா தூங்க போறீங்க. உங்கள் கவலைகள் அனைத்துமே மறைய போகுது. சந்தோஷம் எல்லாம் அதிகரிக்க போகுது. உங்க வாழ்க்கையே சந்தோஷமா மாற போகுதுங்க. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனோட ஆசை என்னவாங்க இருக்கும்? தனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், தனக்குன்னு ஒரு வீடு வேணும் சொந்தமா, தனக்குன்னு உண்மையான உறவுகள் வேணும், எனக்குன்னு ஒரு வேலை வேணும், தனக்குன்னு ஒரு சம்பளம் வேணும், நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வேணும். இதைத்தான் ஒரு சராசரியா ஒரு மனிதனுடைய ஆசையா இருக்கும். இருந்தாலும் இந்த சராசரி ஆசைகள் கூட உங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைவேறி இருக்காது. நீங்க எவ்வளவுதான் உழைச்சாலும், தூங்காம தான் வேலை செஞ்சாலும் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. ஆனா இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்களுடைய அடிப்படை ஆசைகள், தேவைகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையே இரட்டிப்பான சந்தோஷமா மாறப்போகுது. துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில இன்பம் மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுதுங்க. இந்த திரிகிரக யோகத்தால உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாம் நீங்க போகுது. பொறுப்புடன் பொறுமையுடன் நீங்க செயல்பட போறீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. புதிய வீடு கட்டி குடியேறும் வாய்ப்பு கிடைக்க போகுது. பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. புகழ் கௌரவம் உயர போகுது. பழைய வழிகள்ல பணம் வரப்போகுது. பேச்சுல கம்பீரம் உருவாக போகுது. உடல் நிமித்தமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. வருமானம் உயர போகுது.
வியாபாரத்துல புதிய உத்திகளை பயன்படுத்த போறீங்க. உத்தியோகத்துல திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வெளிநாட்டுல வேலை கிடைக்க போகுது. கலைஞர்களுடன் நட்பு ஏற்பட போகுது. உங்களுடைய கலை திறமைக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்க போகுதுங்க. திடீர் நிதி நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. தொழில்ல லாபம் கிடைக்குங்க. சவால்களை சமாளிக்கும் திறமை உங்களுக்கு வளர போகுதுங்க. புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுதுங்க. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுதுங்க. செல்வாக்கு மிக்க நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வெளிநாட்டு பயணங்களின் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இன்பமான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஜூன் மாதம் முடிவுக்கு வரக்கூடிய அந்த 8 பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இருந்த முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள. குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாம இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலவ போகுது. குடும்பத்துல கணவன் மனைவி இருவருமே ஈகோ பிரச்சனையால மிகவும் சண்டை போட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையில ஈடுபட போறீங்க. இதனால் வரைக்கும் உங்களுடைய சொல் பேச்சை கேட்காத உங்களுடைய குழந்தைங்க இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரப்போறாங்க. உங்கள் சொல்படி கேட்டு நடந்துக்க போறாங்க. உங்களை மதிக்காம இருந்த உங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை மதிக்க போறாங்க. உங்களை பத்தி ஊரு உலகம் புரளியா பேச போகுது. என்னம்மா நீங்க பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வருதுன்னு சொன்னீங்க, ஊர் உலகம் புரளி பேசுன்னு சொல்றீங்களே அப்படிங்கிறீங்களா? புரளினா உங்களை பத்தி நல்ல விதமா பேச போறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில இந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துக்கு போயிருக்கீங்க அப்படின்னு உங்களை பத்தி ஊரு உலகம் பேச போறாங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உங்களுடைய உறவுகள் உங்களிடம் வந்து சேர போறாங்க. உங்களுக்காக கடவுளால் படைக்கப்பட்ட உறவுகள் சிறிது காலம் கொஞ்சம் நாளைக்கு உங்களை விட்டு தள்ளி இருப்பாங்களே தவிர உங்ககிட்ட வராம இருக்க மாட்டாங்க. உங்க வாழ்க்கையில இனி சந்தோஷம் மட்டும்தாங்க. நீங்க பண பிரச்சனையால நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. 4 பேர்கிட்ட கடன் வாங்கி தான் உங்க வாழ்க்கையை ஓட்டிட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க கையில செல்வாக்கு அதிக அளவுல இருக்க போகுதுங்க. சொல்ல நீங்க ஒரு கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்ம சொந்த காலில் நிக்கணும், சொந்தமா ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து உங்களால முடிஞ்ச தொழிலை செஞ்சு வாழ்க்கையில முன்னேற போறீங்க. நீங்க பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, வேலைக்கு போகாம வீட்டில் இருந்தீங்கனாலும் சரி, உங்க வாழ்க்கையில செல்வாக்கு அப்படிங்கிறது உயர போகுதுங்க. உங்களுக்கு பேரும் புகழும் அதிக அளவுல கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி அதிக அளவுல கிடைக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க நிம்மதியான மனுஷன்? பணங்காசு வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச வேலைக்கு போறவங்களா? இதுல யாருமே கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க மனசுல குழப்பம் இல்லாம நிம்மதியா நோய் நொடி இல்லாம தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ரொம்பவும் கொடுத்து வச்ச மனுஷங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள மாற்றத்தை சந்திக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி அதிசயம் மட்டும்தாங்க. துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. தாயுடன் சண்டை மற்றும் சொத்து பிரச்சனை காணாம போக போகுது. பண வரவுல இருந்து தடை நீங்க போகுது. கோர்ட்டு கேஸ் விஷயத்துல உங்களுக்கான வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாக போகுது. பழைய செல்வாக்கு உயர போகுது. பண வரவு அதிகரிக்க போகுது. உறவினர்கள் உறுதுணையா இருக்க போறாங்க. அத்தியாவசிய பொருட்களை வாங்க போறீங்க. ஆரோக்கியம் மேம்பட போகுது. தாய்வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மறைமுக எதிர்ப்புகள் விலக போகுது. உங்க வாழ்க்கையே இனி சொர்க்கமா மாற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த யோகங்கள் எல்லாம் நிச்சயமா கிடைக்குங்க. இதுக்காக நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துர்கை அம்மனை தினம்தோறும் வழிபாடு செய்யணுங்க. புதன் பகவானின் அருளை பெற புதன்கிழமைகளில் பெருமாள் ஆலயத்திற்கு போயிட்டு மகாலட்சுமி தாய்க்கு துளசி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்யணுங்க. சூரிய பகவானை அனுதினமும் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்குங்க. குரு பகவானை வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இன்பம் மட்டும்தாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்குங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில இனி சந்தோஷம் மட்டும்தாங்க நடக்க போகுது. அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, அந்த பழமொழியை கடைபிடிச்சு வாழுங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. மாதா பிதா குரு தெய்வம், இந்த பழமொழியை கடைபிடிச்சு வாழ்ந்தா உங்க வாழ்க்கை சொர்க்கமா இருக்குங்க.
அம்மா தான் அப்பா யார் அப்படின்னு சொல்றாங்க, அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போயிட்டு குரு சொல்ற வழியில செயல்பட்டு தெய்வத்தை வணங்கி பொறுப்பா பொறுமையுணர்வோட செயல்பட்டா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க. நன்றி, வணக்கங்க.